மோடியை பற்றி தவறான ஒரு வார்த்தையை சொன்னார்கள் மற்ற தொலைக்காட்சியில் எங்கள் அண்ணன் அவர்கள் தொடர்ந்து ஒரு வாரம் அந்த விவாதத்தை நடத்த வேண்டும் என்று கூறி பல்வேறு தலைவர்களை வைத்து ஜோதிமணி கூறியது மிக மிக தவறு என்று ஒரு வாரம் விவாதம் நடத்தினோம் போன வாரம் ஒரு நாளுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார்கள் சில பேர்கள் அந்த சங்கத்துல பல சங்கத்தோட லிஸ்ட் வந்துச்சு வந்து முக்காவாசி பேரு தொலைக்காட்சியிலே பயிற்சி பெற்று சென்றவர்கள் தான் வந்து அவருக்கு கொடுத்து போனவங்க பாதி பேர் எல்லாமே அந்த சங்க எல்லாமே அவரிடம் பயிற்சி பெற்று சென்றவர்கள் பாதி கலெக்ஷன் விஜயகாந்த் ஒரு முறை தவறாக பத்திரிகாத சொல்லிவிட்டார் என்பதற்காக தேமுதிக அலுவலகத்திற்கு முன்பாக நான் வந்து பிச்சை எடுக்கும் போராட்டம் பத்திரிகையாளர் நடத்துறோம்னு சொல்லி அப்போது ஜெயலலிதா மனிதன் மனது குளிர்பட குளிர வேண்டும் என்று செயல்பட்டு வரவர் அப்பேற்பட்ட பத்திரிகையாளர் சங்கங்கள் தான் அன்று வள்ளூர் கோட்டத்தின் வாசலிலே ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் இப்போ லேட்டஸ்டாக பார்த்தீங்கன்னா நான் வீரப்பனோட க்ளோஸ்னு சொல்லி ஒருத்தன் பேசிட்டு இருக்கான் அவன் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு யூடியூப் டிவியில் ராமாயணம் என்பதே தவறு கற்பனை அணில் வந்து எப்படி வந்து மணலை வந்து போய் போட்டு போடும் பிரிட்ஜு எப்படி கட்டும் அப்படி எல்லாம் கேள்வி கேட்குறான் விநாயகருக்கு வந்து யானை தலை இருக்கிறது யார் அப்பா இப்படிலாம் கேள்வி கேட்குறான்ல அப்புறம் இன்னொரு யூடியூப்ல பார்த்தேன் அதே நபர் பேசுறான் தோழர் பேசுறான் வீரப்பன் அவர்கள் வந்து அண்டங்காக்கா தலையை வெட்டி ஒரு கவரில் போட்டு வச்சிருவாரு அந்த கவர்ல இருந்து ஒரு நெய் மாதிரி வடியும் அவர் சில விஷயங்கள்லாம் கலந்து அவர் வந்து அந்த ஆயில யூஸ் பண்ணார்னா போலீஸ் சுட்டிச்சுன்னா அந்த குண்டி ஒரு மேலே படாது வில்ல அம்புல விட்டானா படாது கண்ணு போலீஸ் கண்ணுக்கே அவர் தெரிய மாட்டாரு அது மூலம் வைதிகமான செயல்பாடுகள் இருக்கிறார்கள் அப்படி அற்புதமான வீரப்பண்ணு சொல்கிறான் கொரோனா காலகட்டத்தில் வந்து ஜோதிமணி வந்து ஒரு வார்த்தையை சொன்னார்கள் மோடியை பற்றி தவறான ஒரு வார்த்தையை சொன்னார்கள் மற்ற தொலைக்காட்சியில்தான் அதை ஒரு விவாதமாக எடுத்துக்கொள்ளவில்லை ஆனால் எங்கள் அண்ணன் அவர்கள் தொடர்ந்து ஒரு வாரம் அந்த விவாதத்தை நடத்த வேண்டும் என்று கூறி பல்வேறு தலைவர்களை வைத்து ஜோதிமணி கூறியது மிக மிக தவறு என்று ஒரு வாரம் விவாதம் நடத்தினோம் வேறு எந்த தொலைக்காட்சியும் அது தொடர்புட இல்லை அப்பேற்பட்ட தேசிய சிந்தனையுடைய அண்ணனவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் நிகழ்ச்சி வந்தமைக்கு திரு சுவாமி அவர்கள் சர்வதேச செய்தியாளர்கள் மற்றும் பிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய எழுத்தாளர் அதே போல அஸ்வத் கலை மற்றும் நம்பி அவர்கள் கல்யாணராமன் ராமன் அவர் நான் கூப்பிட்ட எங்கே கூப்பிட்டாலும் வந்து என்னுடன் இணைந்து செயல்படக்கூடியவர் அதே போல ஓமாம்புழியர் ஜெயராமன் என் சங்க நிர்வாகி பன்னீர்செல்வம் மற்றும் தீபாவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் போன வாரம் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார்கள் இல்லையா சில பேர்கள் அந்த சங்கத்தில் பல சங்கத்தோட லிஸ்ட் வந்துச்சு அதுல முக்காவாசி பேரு மின்தொலைக்காட்சியில பயிற்சி பெற்று சென்றவர்கள் தான் சார் வந்து அவருக்கு வளர்ச்சி கொடுத்து போன பாதி பேர் எல்லாமே அந்த சங்க எல்லாமே அவரிடம் பயிற்சி பெற்று சென்றவர்கள் அதுல பாதி பேரு கலெக்ஷன் சங்கம் சங்கத்தை வைத்து வருமானம் நிலவிட்டு போவர்கள் எல்லா சங்கமும் ஆளுங்கட்சி இருக்குமா யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு சொம்பு தூக்குறாங்க நிறைய நிர்வாகி எங்களுக்கு தெரியும் பத்திரிகையாளர்களுக்கு தெரியும் அதுல ஒருத்தர் வந்து ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தா அவரும் ஜெயலலிதாவும் பொக்கே கொடுத்த மாதிரி ஒரு டிபி வச்சிருப்பாரு பேஸ்புக்லயும் வாட்ஸ்ஆப்லயும் எடப்பாடி முதல்வரான அவர் எடப்பாடி பொக்கே கொடுக்குற மாதிரி அப்படியே அப்படியே மாறும் வாட்ஸ்அப் கவுண்டிங் போயிட்டே இருந்து பாருங்க போனா தேர்தலில்ல கவுண்டிங்ல வந்து ஸ்டாலின் சொல்லிட்டு அப்புறம் டிபி மாறிடுச்சு ஸ்டாலினுக்கு பொக்கே கொடுக்கற மாதிரி இவங்க தான் பத்திரிக்கையாளர் சங்கங்கள் இங்கு செயல்படக்கூடிய நிகழ்வுகள் என்னவென்றால் ஜாடரா அடித்து ஏதாவது ஒரு வாரியத்தை வாங்கிவிட முடியாதா என்று இயங்குகிறார்கள் தமிழ்நாடு பத்திரிகையாளர் வாரியத்தில் அவர் இருக்கார் அவர் எப்ப பார்த்தாலும் ஜாடா அடிப்பார் விஜயகாந்த் ஒரு முறை தவறாக பத்திரிகையாளரை சொல்லிவிட்டார் என்பதற்காக தேமுதிக அலுவலகத்திற்கு முன்பாக நான் வந்து பிச்சை எடுக்கும் போராட்டம் பத்திரிகையாளர் நடத்துகிறோம்னு சொல்லி அப்போது ஜெயலலிதா மனிதன் மனது குளிர் குளிர வேண்டும் என்று செயல்பட்டவர் அவரு அப்பேற்பட்ட பத்திரிகையாளர் சங்கங்கள் தான் அன்று வள்ளூர் கோட்டத்தின் வாசலிலே ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் நாளைக்கே ஒருவேளை பாஜக ஆட்சிக்கு வந்து அண்ணாமலை சிஎம் ஆகிட்டாங்க வைங்க இவன் அப்படியே டிபி மாறும் எல்லாம் அண்ணாமலை முக்கிய கொடுத்து டிபியாக மாற்றுவானுங்க

பிப்ரவரி பதிமூணாம் தேதி ஆஜராக சொன்னாங்க எந்த தொலைக்காட்சியாவது விவாதத்தில் எடுத்துக்கிச்சா யாராவது வாயை திறந்து பேசினாங்களா மார்ச் மூணாம் தேதி அதே பெங்களூர் நீதிமன்றம் சனாதனத்தை பற்றி பேசுவதற்காக உரை அண்ணாவுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க நேராக நேரம் ஆஜராக வந்து யாராவது எந்த தொலைக்காட்சியாவது வாய் திறந்துச்சா யாராவது பேசினார்களா எல்லாம் வந்து விஜயை பற்றி பேசிட்டு இருந்தான் இதை பற்றி யாருமே வாயை திறக்கல அது மட்டும் இல்லை அந்த கார் ரேஸுக்காக ஒரு நாற்பத்தி மூணு கோடி செலவு பண்ணார்ல இது நியாயமானு யாராவது கேட்டானா எந்த தொலைக்காட்சியில் விவாதம் வச்சானா எந்த தொலைக்காட்சி விவாதம் வைக்கவே இல்லை அது மட்டும் இல்ல இந்த சில வாய்க்கு வாயை வாடகை கொடுறோம் சில பேர் இருக்கான் இப்போ லேட்டஸ்டாக பார்த்தீங்கன்னா நான் வீரப்பனோட க்ளோஸ்ன்னு சொல்லி ஒருத்தன் பேசிட்டு இருக்கான் அவன் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு யூடியூப் டிவியில் ராமாயணம் என்பதே தவறு கற்பனை அணில் வந்து எப்படி வந்து மணல வந்து போய் போட்டு போடும் பிரிட்ஜு எப்படி கட்டும் அப்படிலாம் கேள்வி கேட்குறான் விநாயகருக்கு வந்து யானை தலை இருக்கிறது யார் அப்பா இப்படி எல்லாம் கேள்வி கேட்குறான்ல அப்படி இன்னொரு யூடியூப்பில் பார்த்தேன் அதே நபர் பேசுகிறான் தோழர் பேசுகிறான் வீரப்பன் அவர்கள் வந்து அண்டங்காக்கா தலைய வெட்டி ஒரு கவரில் போட்டு வச்சிருவாரு அந்த கவர்ல இருந்து ஒரு நெய் மாதிரி வடியும் அவர் சில விஷயங்கள்லாம் கலந்து அவர் வந்து அந்த ஆயிலை யூஸ் பண்ணார்னா போலீஸ் சுட்டுச்சுன்னா அந்த குண்டி இவர் மேலே படாது வில்லு அம்பளை விட்டானா இவர் மேலே படாது கண்ணு போலீஸ் கண்ணுக்கே அவர் தெரிய மாட்டார் அது மூலம் வைதிகமான செயல்பாடுகள் இருக்கிறார்கள் அப்படி அற்புதமான வீரப்பண்ணு சொல்கிறான் அதாவது அந்த காலத்தில் ராமாயணத்தில் வந்து இதெல்லாம் செஞ்சால் இவனுக்கு போலி வீரப்ப செஞ்சால் இவனுக்கு உண்மை எப்படி இந்து மதத்தை பழித்து அதே நேரத்தில் வந்து வைதிக முடியாத செயல்படுகிறாரு இன்னொரு டிவியில் பேசுகிறான் ஒன்று இடதுசாரிகள் ஒன்று தெய்வம் இல்லை என்று சொல்ல வேண்டும் இல்லை இருக்குன்னு சொல்லணும் ஒவ்வொரு டிவிலையும் இது போன்ற நிகழ்வுகளை வந்து ஊக்கப்படுத்தக்கூடிய அவர்களும் தங்களை பத்திரிகையாளர்கள் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் அதையெல்லாம் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது நோக்கமாகவே பல நாள் சொல்லிட்டு இருக்கோம் அதனால வந்து தேசிய உலக சங்கத்தின் சார்பாக அதனால பயிற்சி முகாமெல்லாம் நடத்திட்டு இருக்கோம்லாம் நல்ல ஒரு செய்தியாளர் உருவாக்க வேண்டும் என்பதற்காக பலது நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் பத்திரிகையாளர் இருப்பாங்க செய்திகள் தவறான நிகழ்வுகள் யார் எந்த தலையுடன் எந்த கேள்வி கேட்க வேண்டும் என்பதில் கூட அருகே இல்லாத செய்தியாளர்கள் தான் பல தொலைக்காட்சிகளை பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கு எப்படி நடத்த வேண்டும் எப்படி செயல்படும் என்பது தெரியாமல் இருக்கின்றது ஸோ அவர்களெல்லாம் நேர் வழிப்படுத்த வேண்டும் என்பதற்கு நம்ம அண்ணன் தேவநாதன் அவர்கள் இந்த இயக்கத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டுல துவங்கினார் அதன் முதல் நம் தேசிய சிந்தனையுடனே நம்ம இந்த க பல பேர் கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆகையா அதே தான் இந்த கருத்தரங்கை நடத்துகிறோம் கண்டிப்பாக இனிமேல் மாதம் மாதம் ஒரு கருத்தரங்கம் நடத்தலாம் என்று நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் உங்கள் ஆதரவுடன் கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் இது போன்ற ஒரு கருத்தரங்கத்தை நாம் நடத்த வேண்டும் என்பது முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது இடம் கண்டிப்பாக இடம் கிடைக்காத கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அந்த ஒரு இடம் ஃபைனலைஸ் ஆக்சினும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு யாராவது மாதிரி தெரிஞ்சு நம்ம ஃப்ரீயாக கிடைக்கிற மாதிரி ஏதாவது பாருங்கள் மாதம் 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 நம்ம ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு பண்ணலாம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் கண்டிப்பாக செயல்படலாம் நன்றி வணக்கம்